திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று இருபத்தி நான்கு, அதிகாரம் கூடா நட்பு. மதுரை மாநகரை தலைநகராக கொண்டு பாண்டிய நாட்டை சீவகன் என்னும் மன்னர் ஆண்டு வந்தார். அவர் நல்ல குணங்கள் நிறைந்தவர். அவருக்கு தலைமை அமைச்சராக குடிலன் என்பவர் இருந்தார். அவர் மிகுந்த சுயநலமும் தீய குணமும் படைத்தவர். ஆனால் மன்னருக்கு உண்மையானவர் போல நடித்து மன்னரை தன்மையப்படுத்தி கொண்டார். தன் வசதியையும் செல்வாக்கையும் வளர்த்து கொள்ள திட்டம் தீட்டினார். அதற்காக தலைநகரை மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு மாற்றுவதற்கு மன்னரிடம் பக்குவமாக எடுத்து கூறி மன்னரின் ஒப்புதலுடன் திருநெல்வேலிக்கு மாற்றினார். பாண்டிய மன்னர் சீவகன் தனது ஒரே மகளான மனோன்மணியை சேர மன்னன் புருஷோத்தமனுக்கு மணமுடிக்க விரும்பினார். இதையறிந்த அமைச்சர் குடிலன் சேர மன்னன் மருமகனாகிவிட்டால் தன் செல்வாக்கு மன்னரிடம் குறைந்து விடுமே என்று எண்ணினார். எனவே அதை தடுக்க திட்டம் தீட்டினார். மேலும் தன் மகன் பலதேவனுக்கு மனோன்மணியை மணமுடித்தால் பாண்டிய நாடே தன் கட்டுப்பாட்டில் வந்துவிடும் என்று கனவு கண்டார். அமைச்சர் குடிலன் தனது சதி திட்டத்துடன் மன்னர் சீவகனிடம் சென்று, மன்னா, இளவரசிக்கு மணமுடிப்பதற்கு முன்னால் சேர மன்னன் புருஷோத்தமனின் மனநிலையை முதலில் அறிந்து கொள்வோம். அதற்கு என் மகன் பலதேவனை தூது அனுப்பலாம் என்றும் மன்னனிடம் பக்குவமாக கூறினார். மன்னனும் அதற்கு உடன்பட்டு பலதேவனை தூதுவனாக அனுப்பினார். பலதேவன் தூதுவனாக சேர மன்னன் அவைக்கு சென்றார். தன் தந்தை குடிலன் சொல்லிக் கொடுத்ததற்கேற்ப வேண்டுமென்றே தகாத எதிர்வாதம் செய்து பாண்டிய நாட்டின் மீது போர் தொடுக்கும் அளவிற்கு வாதத்தை பெரிதுபடுத்திவிட்டார். இதனால் போர் மூண்டது. இரு நாட்டு படைகளும் ஒன்றுடன் ஒன்று போரிட்டன. போரில் பாண்டிய நாட்டுப்படை தோல்வியடைந்தது. ஆனால் பாண்டிய மன்னன் சீவகன் மட்டும் உயிர் தப்பினார். சூழ்ச்சியும் சூது எண்ணங்களும் நிரம்ப பெற்ற அமைச்சர் குடிலன்தான் இவை அனைத்திற்கும் காரணம் என்பதை பின்னர் அவர் அறிந்து கொண்டார். முகத்தில் இனியவர் போல சிரித்து மனதில் தீமை நினைக்கும் வஞ்சகருக்கு அஞ்சுதல் வேண்டும் என்பதை முகத்தின் இனிய நகா அகத்தியின்னா வஞ்சரை அஞ்சப்படும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். மனதில் விஷம் தீது, மனதில் அமிழ்தம் நன்று.